திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தில் வாரத்தை சொல்லுவதால் ஆயுள் வளரும், திதியை சொல்லுவதால் ஐஸ்வர்யம் கிடைக்கும், நட்சத்திரத்தை கூறுவதால் பாவம் நீங்கும், யோகத்தை கூறுவதால் வியாதி குணமாகும், கரணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நடக்கும். இப்படிப்பட்ட பஞ்சாங்கத்தை நாம் தினமும் படிப்போமாக. அதன்படி இன்றைய பஞ்சாங்கம். தமிழ் வருடம் குரோதி மாசி மாதம் ஒன்பதாம் நாள். ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் இருபத்தொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு நாற்பத்தேழு, அஷ்ட அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு. அயனம் உத்தராயணம், பட்சம் கிருஷ்ணபட்சம், ருது சிசிர ருது. வாரசூலை மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. நட்சத்திரம் அனுஷம் மதியம் ஒன்றரை மணி வரை, பின் கேட்டை. சந்திராஷ்டமம் அஸ்வினி மதியம் ஒன்று முப்பது வரை, பின் பரணி. திதி தேய்பிறை அஷ்டமி காலை பதினொன்று முப்பத்தேழு வரை, பின் நவமி. யோகம் இன்று யோகம் சரியில்லை. நித்திய யோகம் வியாகதம். கரணம் கௌலவம். சுபவேளைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும்.
இன்று லட்சுமி நாராயணன் வழிபாடு காரிய சித்தியையும் ஐஸ்வர்யத்தையும் தரும். ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.